அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஸ்டேலின் இனப்படுகொலை போரானது இஸ்ரேலை உலகளவில் முற்றாக தனிமைப்படுத்தி அழித்துவிடும் என இஸ்ரேலின் முக்கிய கட்சியினுடைய தலைவர் மக்களுக்கு ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அமெரிக்க இஸ்ரேலிய உளவாளிகளை தாங்கள் சிறைப்பிடித்திருப்பதாக ஹவுதிகள் மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாக்களை யுத்தம் ஒன்றில் வெல்வது கடினம் என லெபனான் அரசின் அதிகாரிகள் தெரிவித்திருப்பது அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய மிக கொடூரமான தாக்குதல்களில் அறுபத்தி ரெண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் இருநூற்றி முப்பத்தி ஆறு பேர் காயமடைந்திருக்கக்கூடிய செய்திகளை காசாவின் சுகாதார அமைச்சகம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாடசாலை, அடுக்குமாடி குடியிருப்புகள், மக்களின் உடைய பல அடுக்குமாடி குடியிருப்புகள், மக்கள் குடியிருந்த ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய மாடி கட்டிடங்களும் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இதில் இருபத்தி நான்கு குழந்தைகள் உட்பட அறுபத்தி இரண்டு பேரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கொன்று குவித்திருக்கின்றது என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உடைய நடவடிக்கை காரணமாக இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிரிழந்தவர்களை உடனடியாக மீட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படவில்லை. அவ்வாறு மீட்கப்பட்டால் இந்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்ற அச்சமும் தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர், குறிப்பாக இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய கட்சியான ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் டெய்ர் கோலான் என்பவர் சிறைப்பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளின் வீடியோக்களை பார்க்கும் பொழுது எங்களுடைய மனது உடைந்து போகின்றது எனவும், தற்போது நடைபெறக்கூடிய போர் பணைய கைதிகளை மீட்பதற்கான போரே கிடையாது, இது நெதன்யாகு என்ற தனியொருவனினுடைய அரசியல் உயிர் வாழ்க்கைக்கான போர். இந்த போரின் காரணமாக காசாவில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய சிவிலியன்களின் படுகொலை காரணமாக இன்று உலகம் முழுவதும் வெறுக்கத்தக்க நாடாக இஸ்ரேல் மாறியிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய நட்பு நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிவிட்டார்கள். அனைத்து நாடுகளிலும் இஸ்ரேலியர்கள் என்றாலே ஒரு அருவருப்பான ஒரு பார்வை தற்போது வந்திருக்கின்றது. இதற்கு முழுக்க முழுக்க நெதன்யாகுவினுடைய சுயலாப போர்தான் காரணம். குறிப்பாக இஸ்ரேல் உலகரங்கில் ராயதந்திர ரீதியில் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கின்றது. இஸ்ரேல் ஒரு தீண்டத்தகாத நாடாக மாறி இருக்கின்றது. சொல்பவர் வேறு யாருமில்லை, இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான எதிர்க்கட்சியினுடைய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் டெய்ர் கோலான் என்பவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், இவ்வாறு இஸ்ரேல் சென்றால் இந்த போரில் ஒரு வேளை வென்றாலும் கூட இஸ்ரேல் ராயதந்திர ரீதியில் தனிமைப்படுத்தப்பட்டு அழிக்கப்பட்டுவிடும். எனவே இஸ்ரேலிய மக்கள் ஒன்று திரண்டு இந்த போரை நிறுத்துவதற்காக எழுந்து வர வேண்டிய நேரம் இது. ஒன்று பணைய கைதிகளை மீட்பதற்காக, மற்றொன்று இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று மிக கடுமையான ஒரு விடயங்களை அவர் நேரடியாக தெரிவித்திருக்கின்றார். பல்வேறுபட்ட நாடுகள் ராயதந்திரிகள் இந்த விடயங்களை சொல்லியிருந்தாலும் இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கூறுகின்றார், இஸ்ரேல் பேரழிவை நோக்கி செல்கின்றது, இஸ்ரேல் உலகளவில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது, இஸ்ரேல் என்றால் ஒரு வெறுக்கத்தக்க நாடு, அத்தனையும் உண்மை. தற்போது இஸ்ரேலுக்குள்ளேயே இந்த விடயங்களை பேச ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய மக்கள் எவ்வளவு தூரம் போராட்டத்தை தீவிரப்படுத்தப் போகின்றார்கள், எவ்வளவு தீவிரம், ஆயிரங்கள் லட்சங்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டமாக மாறினால் இந்த நெதன்யாகு என்ற இனப்படுகொலையாளியினுடைய ஆட்சி வீழ்த்தப்படும். அதற்கு இஸ்ரேலிய மக்கள் தங்கள் நாட்டினுடைய தலைவிதிக்காக எழுந்து வரப் போகின்றார்களா என்பது அவருடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் போரிடுவதற்கு இஸ்ரேலினுடைய ரிசர்வ் படையில் நூற்றுக்கணக்கானவர்கள் மறுப்பு வெளியிட்டிருந்தார்கள். சட்டவிரோதமான இந்த போரில் ஈடுபடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று நேரடியாக இராணுவ சேவைக்கு தாங்கள் வர முடியாது என்பதை தெரிவித்திருந்த சூழ்நிலையில் தற்பொழுது காசாவில் சிறப்பு பிரிவில் பணியாற்றி கோலான் படைப்பிரிவில் ஓய்வில் இருந்த ஒரு இராணுவ அதிகாரி, நான் காசாவுக்கு திரும்ப மாட்டேன், வீரர்கள் போரிலிருந்து வெளியேறி உத்தரவுகளை மீற வேண்டும், அவ்வாறு மீறினால் மட்டுமே இஸ்ரேலிய மக்களின் உடைய நிலைமையை நாங்கள் மேம்படுத்த முடியும், தெருக்களில் இறங்கி மக்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த போரை நிறுத்துமாறு தங்கள் பணைய கைதிகளுக்காக போராடும் பொழுது நாங்கள் போர்க்களத்திற்கு செல்வது முறையாகாதுன்னு இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான கோலான் படைப்பிரிவினுடைய ஒரு தளபதி இராணுவத்திற்கு விடுக்கப்பட்ட அறைகூவல் இஸ்ரேலிய இராணுவத்திற்குள் இந்த அரசினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக எவ்வளவு தூரம் பிளவு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் இனப்படுகொலை என்பதை பிரான்ஸ், ஸ்பெயின், பெல்ஜியம் போன்ற நாடுகள் முறையாக அங்கீகரித்து பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என பிரான்ஸ் நாட்டினுடைய எம்பி வலியுறுத்தி இருக்கின்றார். இஸ்ரேல் முற்றுகையை உடைக்க காசாவுக்கு சென்ற குளோபல் சுமுத் புளோட்டிலாவில் பங்கேற்ற பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர் மேரி மெஸ்மூர் என்பவர் இஸ்ரேலிய அச்சுறுத்தல்களால் தானும் மற்ற பங்கேற்பாளர்களும் பின்வாங்கவில்லை என்றும் அனைத்து மக்களின் ஜனநாயக உரிமையை பாதுகாப்பதே இந்த சுமுத் புளோட்டிலா கப்பலின் நோக்கம் என்றும் வலியுறுத்தி இருக்கின்றார். துனிசியா தலைநகரில் அனடோலு செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் அவர், வெறுமனே பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போகின்றோம், இருநாட்டு தீர்வை அங்கீகரிக்கப் போகின்றோம் என்று நாங்கள் அறிக்கை விடுவதனாலும் பாலஸ்தீனத்தை பெயரளவில் அங்கீகரிப்பதனாலும் பாலஸ்தீனர்கள் மீதான இனப்படுகொலை துன்பம் ஒருபோதும் முற்றாக நீங்கிவிடப் போவதில்லை. இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை தான், ஜெனோசைட் தான் என இந்த பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்போம் என்று சொல்லக்கூடிய பிரான்ஸ், ஸ்பெயின், பெல்ஜியம், பின்லாந்து போன்ற நாடுகள் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும், இஸ்ரேலை தனிமைப்படுத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை பிரான்ஸ் நாட்டினுடைய புளோட்டிலா கப்பலில் காசா முற்றியை உடைப்பதற்காக சென்ற ஒரு எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். இது நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு சரியான விடயம். வெறுமனே பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்றோம், பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்றோம் என்று இவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்ற பொழுதே அங்கு பாலஸ்தீனம் முற்றாக இஸ்ரேலினால் சுடுகாடாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அறுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இனப்படுகொலையை முதலில் நிறுத்துவதற்கு அங்கே நடப்பது இனப்படுகொலை தான் என்ற எதிர்ப்பு குரல்கள் பகிரங்கமாக வெளிப்படையாக இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதை கண்டிப்பதனூடாக மட்டுமே இஸ்ரேலை தனிமைப்படுத்த முடியும் என்ற தெளிவான கருத்தை கொடுத்திருக்கின்றார். எனவே இரண்டு நாட்டு தீர்வு பாலஸ்தீன அங்கீகாரம் என்பதற்கு அப்பால் இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலை தனிமைப்படுத்த வேண்டும், தண்டிக்க வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற அவருடைய கருத்துக்கள் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியான ஒரு கருத்துக்களாக இருக்கின்றது. அடுத்து பிரான்ஸ் சவுதி அரேபியாவின் இரு நாட்டு தீர்வு பிரகடனத்தில் தாங்களும் இணைந்து கொள்ள இருக்கின்றோம் என்பதை பின்லாந்து இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் இடையே இரு நாட்டு தீர்வுக்கான பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியா, ஸ்பெயின், பெல்ஜியம் போன்ற நாடுகளினுடைய ஆதரவில் பின்லாந்தும் தன்னை இணைத்துக் கொள்வதாக அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு காண்பது மற்றும் பிரான்ஸ் சவுதி அரேபியா தயாரித்த இருநாட்டு தீர்வை செயல்படுத்துவது குறித்த நியூயார்க் பிரகடனத்தில் பின்லாந்து இணையும் என்று நாங்கள் முடிவு செய்திருப்பதாக பின்லாந்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எலினா வால்டோனன் தன்னுடைய எக்ஸ் பதிவில் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே பிரான்சினுடைய இந்த நிலைப்பாட்டில் பிரிட்டன், இங்கிலாந்து, கனடா, பெல்ஜியம் பல்வேறுபட்ட நாடுகள் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் பின்லாந்தும் தற்பொழுது இணைந்திருப்பது அதற்கு மேலும் பலம் சேர்க்கும் ஒரு நடவடிக்கையாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவை நிராயுத பாணியாக்குவதற்கான நேரம் நெருங்கியிருப்பதாக ட்ரம்ப் நிர்வாக அதிகாரிகள் லெபனான் அரசுக்கு விடுத்த கோரிக்கை தொடர்பில் இன்று லெபனான் அதிகாரிகளினுடைய கருத்துக்களை அல்மயாதின் ஊடகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாக்களை இராணுவ ரீதியில் லெபனான் இராணுவத்தினால் தோற்கடிக்க முடியாது என இராணுவத்துக்குள் இருக்கக்கூடிய பல இராணுவ அதிகாரிகளை நம்புவதான செய்திதான் தற்போது லெபனான் ஊடகத்தில் வெளியாக இருக்கின்றது. இரண்டாவதாக லெபனான் மக்களிடையே லெபனான் அரசுக்கும் இராணுவத்திற்கும் இருக்கும் ஆதரவை விட பல மடங்கு ஆதரவு ஹிஸ்புல்லா இயக்கத்துக்கு அங்கே இருக்கின்றது என்ற ஒரு செய்தியும் லெபனான் அரசுக்கு புதிய தலைவலியாக மாறியிருக்கின்றது. எனவே ஹிஸ்புல்லாவுடன் நேருக்கு நேர் மோதி அவர்களுடைய ஆயுதங்களை களைய முற்பட்டால் அல்லது பறிப்பதற்கு அமெரிக்க இஸ்ரேலினுடைய ஆதரவில் லெபனான் அரசு முற்பட்டால் லெபனான் அரசு கவிழும் அளவுக்கு அங்கு ஒரு எதிர்த்தாக்குதலை ஹிஸ்புல்லாவினால் நடத்த முடியும் என்பதை அங்கிருக்கும் மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் அமெரிக்கா இஸ்ரேலின் உடைய நடவடிக்கை அவர்களுடைய அழுத்தம் காரணமாக ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை களைவோம் என்று இவர்கள் கூறினாலும் களத்தில் இறங்கி அவ்வாறு கைது செய்ய முடியுமா என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஹிஸ்புல்லாக்களும் கூறிவிட்டார்கள், இறுதி வரை போராடப் போகின்றோம், மீண்டும் ஒரு கர்பாலா யுத்தம், எங்கள் ஆயுதங்கள் எங்கள் மக்களுக்கு பாதுகாப்புக்கே தவிர எதிரியிடம் ஒப்படைப்பதற்கோ அல்லது சரணடைவதற்கோ கிடையாதென நைம் காசிம் ஹிஸ்புல்லாவினுடைய தற்போதைய பொதுச் செயலாளர் தெளிவுபடுத்தியிருக்கும் சூழ்நிலையில் லெபனான் மக்களினுடைய ஆதரவு ஹிஸ்புல்லாவுக்கு அதிகம் என்ற செய்தி லெபனான் அரசை சற்று ஆட்டங்காண வைத்திருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஏமனில் கவுதி படையினுடைய பிரதமர் அமைச்சர்கள் முற்றாக இஸ்ரேலினுடைய வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதனை அடுத்து அடுத்த நாள் அங்கு இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்தை தாக்கி அந்த அலுவலகத்தை கவுதி படை முற்றாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுத்திருந்தார்கள். அங்கிருக்கும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணியாளர்கள் பதினோரு பேரை அவர்கள் கைது செய்திருந்தார்கள். இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் கவுதி அகமது ஹலேப், நாசர் அல் ரஹ்மானி, ஒன்பது முக்கிய அமைச்சரவர் அமைச்சரவை அதிகாரிகள் பதினோரு பேர் கொல்லப்பட்டதன் பின்னர் இந்த கைதுகள் நடைபெற்றன. இந்த நிலையில் ஐநா சபை இஸ்ரேல் தாக்கியதற்கு எதற்கு ஐநாவினுடைய ஊழியர்களை கவுதிகள் கைது செய்ய வேண்டும், இது முட்டாள்தனமான விடயம் என்று பலரும் பேசி வந்தார்கள். ஆனால் இந்த கவுதிப்படை ஒரு தெளிவான செய்தியை விடுத்திருக்கின்றார்கள். கவுதி படையினருடைய நகர்வுகள் குறித்தோ அவர்களுடைய அமைச்சரவையினுடைய நகர்வுகள் குறித்தோ சாதாரண ஏமன் பொதுமக்கள் அறிந்திருப்பதற்குரிய வாய்ப்புகள் இல்லை. லெபனான் வேறு பிரதேசங்களைப் போல இங்கு காட்டிக் கொடுக்கக்கூடியவர்களும் குறைவு. எனவே இந்த அமைச்சரவை கூட்டம் அது தொடர்பான முக்கிய விவாதங்களை அங்கிருக்கும் ஐக்கிய நாடுகள் சபை பணியாளர்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஒரு சில உலக உணவு திட்டம் பல்வேறுபட்ட செயற்பாடுகளில் ஏமன் அமைச்சரவையுடன் அங்கிருக்கும் ஐநா பணியாளர்கள் இணைந்து செயற்படும் சூழ்நிலையில் அந்த சந்தேகத்தில் கைது செய்திருந்த சூழ்நிலையில் ஏமன் அமைச்சர்களுடைய கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது அங்கு நடத்தப்பட்ட விமான தாக்குதல் நடைபெறுவதற்கு சில மணி நேரங்கள் முன்பாக அங்கிருந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் செய்மதி தொலைபேசிகள் ஊடாக அங்கிருக்கும் ஐநா ஊழியர்கள் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். எனவே ஐநா என்ற போர்வையில், உலக உணவு திட்டம் என்ற போர்வையில், யுனிசெஃப் என்ற போர்வையில் அங்கு ஐநாவின் உடைய ஊழியர்கள் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு உளவாளிகளாக செயற்பட்டிருப்பதை நூற்றுக்கு நூறு சதவீதம் நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம் என்பதை கவுதிப்படை இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சேட்டலைட் செய்மதி தொலைபேசிகளில் அதிகளவில் அவர்கள் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தொலைத்தொடர்பு மேற்கொண்டதையும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், ஈரானின் அணுவாயுத நடவடிக்கைகளை கண்காணிப்பதாக இப்படி ஐஏஇனுடைய ஐநாவினுடைய ஒரு துணை அமைப்பு சர்வதேச அணுசக்தி கட்டுப்பாட்டு மையம் ஈரானுக்குள் சென்று ஈரானினுடைய அணு விஞ்ஞானிகள், அவர்களுடைய இருப்பிடங்கள், அவர்கள் செல்லக்கூடிய பாதைகள், அணு உலைகள் தொடர்பான தகவல்களை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தெரியப்படுத்தி அந்த அணு விஞ்ஞானிகளை இஸ்ரேல் ஒவ்வொருவராக குறிவைத்துக் கொள்வதற்கு உதவினார்களோ அதே போன்றதொரு முதுகில் குத்து நடவடிக்கையைத்தான் ஐநாவின் பணியாளர்கள் என்ற போர்வையில் உள்ளே அனுப்பி இஸ்ரேல் அமெரிக்கா செய்திருக்கின்றார்கள். இதை கவுதிப்படை தெளிவாக தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் கைது செய்யப்பட்ட பதினோரு பேரில் ஆறு பேர் அமெரிக்க இஸ்ரேலிய உளவாளிகள் என்பதும் அவர்கள் உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் சட்டத்தின் முன் அவர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்றும் இதில் சம்பந்தப்படாத ஏனைய ஐநா பணியாளர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்ற அறிவிப்பும் கவுதிகளிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. எனவே கவுதிகளினுடைய இந்த தெளிவான அறிவிப்பானது இஸ்ரேல் அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபையையும் பல நாடுகளில் தவறாக தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்துகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈரானுக்குள்ளும் இதே பிரச்சனை இந்த ஐஏஇ அமைப்பால் நடந்த சூழ்நிலையில் தற்போது ஏமனுக்குள் இஸ்ரேல் அமெரிக்க உளவாளிகளை கவுதிகள் தூக்கி இருப்பது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு நிச்சயமாக ஒரு அதிர்ச்சியான உண்மையை கொடுத்திருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய கடற்படை வழிகாட்டப்பட்ட ஏவுகணை அழிப்பு கப்பல் ஜேசஸ் ஜான்சன் டுகாம் என்ற கப்பல் வெனிசுலாவுக்கு அருகில் கடற்பரப்பில் நிறுத்தப்பட்டு ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட போது வெனிசுலாவினுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் என்று கூறப்படும் விமானங்கள் அந்த கப்பலுக்கு மிக அருகாமையில் பறந்திருக்கின்றன. இந்த நடவடிக்கை வெனிசுலாவினுடைய போர் விமானங்கள் அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு அருகாமையில் பறந்ததை வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுராவின் ஆத்திரமூட்டும் செயலென அமெரிக்க பாதுகாப்புத்துறை குற்றம் சுமத்தி இருக்கின்றது. வெனிசுலாவுக்கு அருகில் தங்களுடைய தாக்குதல் படகுகளை நிறுத்திவிட்டு, போர்க்கப்பல்களை நிறுத்திவிட்டு, மரைன் கமாண்டோக்களை நிறுத்திவிட்டு, அனைத்து ஆத்திரமூட்டும் செயல்களையும் தாங்களே செய்துவிட்டு தங்களுடைய தற்காப்புக்காக அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு மேலே வெனிசுலாவினுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் சென்ற பொழுது அதை ஆத்திரமூட்டும் செயலென அமெரிக்கா கூறுவது எவ்வளவு வேடிக்கையானது, வினோதமானது என்பதை நீங்கள் தான் உங்கள் கருத்துக்களில் பகிர வேண்டும். அவனுடைய எல்லையில், வெனிசுலாவினுடைய எல்லையில் தன்னுடைய போர்க்கப்பல்களை நிறுத்திவிட்டு தங்கள் போர்க்கப்பல்கள் மீது விமானங்கள் அச்சுறுத்தும் வகையில் பறந்தது என்று கூறுகின்றது. இதுதான் அமெரிக்கா, இதுதான் மேற்குலகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.